நடிகர் சந்தானம் மன்மதன் திரைப்படத்தின் மூலியமா தான் தமிழ் சினிமாவுல நடிகரா அறிமுகமானாரு. அதன் பிறகு வல்லவனுக்கும் புல்லும் ஆயுதம் திரைப்படத்துல தான் இவர் முதல் முறையா ஹீரோவா நடிச்சிருந்தாரு. இந்த திரைப்படத்துல நடிகை தேவயானி அவர்களுடைய கணவரும் டிரெக்டருமான ராஜகுமாரன் அவர்கள் காமெடியனா நடிச்சிருப்பாரு. இந்த சீன்ஸ் எல்லாமே மக்களிடத்துல ரொம்பவே பிரபலமான சீன்ஸ்னு சொல்லலாம். இந்த காமெடி சீன்ஸ்ல சந்தானம் அவர்கள் முழுக்க முழுக்க ராஜ்குமாரன் அவர்களை கலாய்க்கிற மாதிரியான சீன்கள் தான் அதிகமா இடம்பெற்றிருக்கும். இது குறித்து ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல கூட தேவயானி அவர்கள் அப்படி என் வீட்டுக்கார கலாய்ச்சி பேசினது எனக்கு பிடிக்கல, அந்த படமும் எனக்கு பிடிக்கலன்னு தேவயானி அவர்கள் ஓப்பனாவே பேசியிருந்தாங்க. இந்த நிலையில சந்தானம் அவர்களே இந்த விஷயத்தை குறித்து ஒரு இன்டர்வியூல தெளிவான விளக்கம் கொடுத்திருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு படம் நடிக்கும் பொழுது அது யாரா இருந்தாலுமே அவங்க கிட்ட இதுதான் கதை, இதுதான் ஸ்கிரிப்ட்னு சொல்லிட்டு தான் அந்த படத்தை எடுக்க ஆரம்பிப்போம். அதே மாதிரி தான் வல்லவனுக்கும் புல்லும் ஆயுதம் திரைப்படத்திலயுமே, சார் நீங்க இந்த திரைப்படத்துல ஒரு பவர் ஸ்டார் மாதிரி தான், உங்களை நான் கலாச்சிட்டே இருப்பேன் சார், நீங்களும் எனக்கு திருப்பி கவுண்டர் கொடுப்பீங்க, இதுதான் கதைன்னு சொல்லி தான் நாங்க நடிக்க வச்சோம். அவருடைய முழு விருப்பத்தோட தான் அந்த திரைப்படத்துல அவர் நடிச்சும் இருந்தாரு. இது ஒரு திரைப்படம், அதுல மாத்தி மாத்தி கலாச்சிக்கிறது தான் மக்களுக்கு பிடிச்சிருக்கு. அதை நம்ம பெரிய விஷயமா நினைக்க கூடாது. ஒருத்தரை நம்ம உண்மையாலுமே கலாய்க்கிறது தான் ரொம்பவே கஷ்டமான விஷயம். நானுமே இப்பெல்லாம் என்னுடைய படத்துல கேலி பண்ற மாதிரியான காமெடியோ இல்ல பாடி ஷேமிங் பண்ற மாதிரியான காமெடியோ வந்தா அது எல்லாமே தவிர்த்துக்கிறேன். நம்ம படத்துக்காக இப்படி பண்றதுல எந்த ஒரு தப்பும் இல்லைன்னு சந்தானம் அவர்கள் சொல்லியிருக்காரு. சந்தானம் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய GLV Entertainment TVயை subscribe பண்ணிக்கோங்க.